வீரப்பனாரை தேடுகிறோம் என்கிற பெயரில் நடத்திய கோர தாண்டவ கொடூர காட்சிகள். 18 பெண்களை தரம் பிரித்து ஏரிக்கரைக்குள் அழைத்து சென்று அடர்ந்த புதருக்குள் வைத்து அரசு அதிகாரிகளை கற்பழித்த கொடுமை. பருவத்திற்கு வராத ஒரு பெண்ணையும் கற்பழித்த அவல கொடுமை. வீரப்பனாரை தேடுவதற்கு துப்பில்லாத அயோக்கியத்தனமான அட்டூழியப்படை, அதிரடிப்படை அல்ல.
ம்.
சித்திரவதைகள் அனுபவிக்க முடியாத சித்திரவதைகள். பெண்களின் மார்புகளில் மின்சாரம் பாய்ச்சியதும், பெண்களின் உறுப்புகளில் கம்பிகளை காய வைத்து சுட்டதும், சிறுநீரை மின்சாரம் பாய்ச்சி இருக்க வைப்பதும், 3 நாட்கள் நெஞ்சளவு தண்ணீரில் நிற்க வைப்பதும், மலத்தை பேண்டாலும் சிறுநீர் கழித்தாலும் அந்த தண்ணியையே குடிக்க வைத்த கொடூர நிகழ்வுகளும் பெத்த மகளை தந்தையை விட்டு வன்புணர்வு கொள்ளச் செய்தது, தாயை விட்டு மகனை வன்புணர்வு கொள்ளச் செய்தது. அம்மையார் ஜெயலலிதா அனைத்து அதிகாரத்தையும் கொடுத்துட்டார், என்ன வேணாலும் பண்ணிக்கோ, இன்னும் உயிரோடு தான் அந்த உருவங்கள்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் வெக்கத்திலும் வெக்கம்.
என்னால பண்ண
இந்த தேவாரம்னு ஒரு அயோக்கிய பெயர்க்கான் தமிழ்நாட்டில். சதாசிவம் கமிஷனால் கை நீட்டி குற்றம் சாட்டப்பட்ட ஒரு கொடூரக்காரன், அவெல்லாம் இன்னும் உயிரோடு வாழ்றானே, அனுபவிச்சு சாகிறதுக்கு தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அணு அணுவாய் ரசித்து ரசித்து கெடுத்தவன். பாதிக்கப்பட்டவருடைய பட்டியல் இன்னும் முழுசாக எடுக்கப்படவில்லை.
நடந்ததே ஒரு கொடுமை. அதை விட கொடுமையை செஞ்சிட்டு இருக்கு.
இன்னைக்கும் பதிலடியெல்லாம் வீரப்பனார் கொடுத்த அடியெல்லாம் சாதாரண அடி அல்ல.
ம்.
அவர் அடித்த அடி இவங்க பெரிய அடி. அதில் தான் நிறைய பேர் சேர்த்தான் போலீஸ்காரன் போகிறான்.
ம்.
அது கர்நாடக போலீஸ் வெறி கொண்டு அடித்தார். எனக்கு நேர்ந்த கொடுமையில் ஒன்றே ஒன்று சொல்லவா, 2 கையையும் மேலே கட்டிட்டான், இப்படி கால் ரெண்டையும் அகட்டி கட்டிட்டான்.
ம்.
நான் பறவை மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்கேன். இடுப்பில் நானே ஒரு 40 கிலோ தான் வெயிட் இருந்திருப்பேன் அப்போது.
ம். அந்த டைம். ம்.
50 கிலோ கல்லை கட்டி தொங்க விட்டு கொடுமை கொடுத்தான். எப்படி இருக்கும் அது? வீரப்பனை காட்டு, மசுருக்கு காட்டுறோம்.
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தோழர், வீரப்பன் அவர்களை பிடிக்கும் பொழுது அந்த தேடுதல் வேட்டையில் ஈடுபடும் பொழுது அந்த மலைவாழ் மக்கள், கிராம பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட காவலர்களுக்கெல்லாம் வந்து தண்டனை விதிப்பட்டது. அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உரிய நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் சொன்னுச்சு. ஆனால் நீதிமன்றத்தோட செயலை வந்து நடைமுறைப்படுத்தாமல் அதை கால தாமதம் ஏற்படுத்துகிறாங்க. அதற்கு காரணம் என்ன சொல்லப்படுதுன்னா, அவர்களுக்கு 8 கோடி ரூபாய் அளவில் வீடு, அது இதெல்லாம் இதர செலவுகள்லாம், பராமரிப்பு செலவுகள்லாம் அரசாங்கம் பண்ணியிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு நீதிமன்றமும் மறுப்பு தெரிவிச்சிருக்குது. உண்மையில என்னதான் தோழர் நடந்தது நீதிமன்றத்தில்? இதனோட முழுமையான விவரம் என்ன தோழர்?
1991ஆம் ஆண்டு 96 காலப்பகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடக்கிற போது
ம்.
கூட்டு அதிரடிப்படை என்கிற பெயரில் கர்நாடக அதிரடிப்படையும் தமிழ்நாடு அதிரடிப்படையும் சிறப்பு முகாம்களை உருவாக்கியது.
ம்.
மேட்டூர், மாதேஸ்வரன் மலை, ஹாசனூர், பண்ணாரி, அது மட்டுமில்லாமல் பவானிசாகர்.
இந்த உள்ளடக்கிய பகுதியில் அதிரடிப்படையினர் வீரப்பனாரை தேடுகிறோம் என்கிற பெயரில் நடத்திய கோர தாண்டவ கொடூர காட்சிகள்.
ம்.
வாட்சாத்திக்கும் வீரப்பனாருக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது.
ஓகே.
94 கிலோமீட்டர் மேற்கு தொடர்ச்சி மலை காடுக்கும் வாச்சாத்தி மலைக்கும் உள்ள இடைவெளி. 46 கிராமங்கள் இருக்கிறது இடையில. வீரப்பனார் அந்த 46 கிராமத்தை தாண்டி இந்த மலைக்கு வரமாட்டார். இது ஒரு சிறிய மலைத்தொடர்.
ம். ம்.
ஆனால் அங்கே சந்தன மரங்களை வெட்டி கடத்துகிறார்கள் வாச்சாத்தி மக்கள் என்கிற பொய்யான குற்றச்சாட்டின் அடிப்படையில் அங்கே ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்தேறியது. கிராமத்தை தீ வைத்து கொளுத்தினார்கள், விளைந்த நெற்பயிர்களை தீ வைத்து கொளுத்தினார்கள், ஆடு மாடுகளை வெட்டி வீழ்த்தினார்கள், குடிசைகளுக்கு தீ வைத்து கொளுத்தினார்கள், குடிதண்ணீரில் விஷம் கலந்தார்கள். இது அதிகார வர்க்கம் செய்த அட்டுழியங்கள் மிக மகத்தானவை. 18 பெண்களை தரம் பிரித்து ஏரிக்கரைக்குள் அழைத்து சென்று அடர்ந்த புதருக்குள் வைத்து அரசு அதிகாரிகளை கற்பழித்த கொடுமை, பருவத்திற்கு வராத ஒரு பெண்ணையும் கற்பழித்த அவல கொடுமை நடந்தேறியது.
ம்.
கருங்கலூர், காவேரிபுரம், செட்டிப்பட்டி, ஏமனூர், கோவிந்தப்பாடி, தார்காடு, பெரியதண்டா, சின்னத்தண்டா, நாயக்கன் தண்டா, நீதிபுரம், தாமரைக்கரை, தட்டக்கரை, பெச்சிலிட்டி, தேவர்மலை, மடம், மணியாச்சி பள்ளம், கற்கேகண்டி என்று சொல்லப்படுகிற இந்த கிராமங்கள்.
ம்.
மேற்கே சத்தியமங்கலம் வனப்பகுதிக்கு உட்பட்ட சிக்கரசம்பாளையம், ஹாசனூர், திம்மம், மாவனத்தம் என்று பல்வகையான கிராமங்கள். வீரப்பனாரை தேடுவதற்கு துப்பில்லாத அயோக்கியத்தனமான அட்டூழியப்படை, அதிரடிப்படை அல்ல.
ம்.
பருவத்திற்கு வராதற்கு முன்னாலேயே பச்சிலம் குழந்தைகளையும் கற்பழித்திருக்கிறார்கள் காம கொடூரன்கள்.
தமிழக காவல்துறையும் அவர்களும் கர்நாடக காவல்துறையும் இருவரும் சேர்ந்து தான்.
சேர்ந்துதான். சித்திரவதைகள் அனுபவிக்க முடியாத சித்திரவதைகள்.
ம்.
பெண்களின் மார்புகளில் மின்சாரம் பாய்ச்சியதும், பெண்களின் உறுப்புகளில் கம்பிகளை காய வைத்து சுட்டதும், சிறுநீரை மின்சாரம் பாய்ச்சி இருக்க வைப்பதும், 3 நாட்கள் நெஞ்சளவு தண்ணீரில் நிற்க வைப்பதும், மலத்தை பேண்டாலும் சிறுநீர் கழித்தாலும் அந்த தண்ணியையே குடிக்க வைத்த கொடூர நிகழ்வுகளும், நகைக்கணுக்களை கொரடு கண்டு புடுங்கி வீசியதும், அப்பப்பா,
சொல்லும் போதே நம்மளால
தொப்புளில் புள்ள பூச்சியை கொட்டாங்குச்சிக்குள் வைத்து இழுக கட்டி அந்த பூச்சியை விட்டு கொடுமைப்படுத்துவதும், செந்தட்டிகளை கொண்டு வெறும் மேனியில் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அடித்த நிகழ்வும், மனிதன் நினைக்க முடியாத குற்றச் செயல்களை செய்தார்கள். ராமலிங்கம்னு ஒரு அயோக்கிய பேர் இருக்கிறான் அதிரடிப்படை, இன்னும் உசுரோடு தான் இருக்காங்க அந்த செங்கற்பட்டில்.
ம்.
அவெல்லாம் கண்டன்னு வச்சுக்கோங்க, தேடிக்கிட்டு தான் இருக்கோம். அவன் தலைமையில் அதிரடிப்படை செய்த அட்டுழிய கனவுகள் எப்பப்பா, பெத்த மகளை தந்தையை விட்டு வன்புணர்வு கொள்ளச் செய்தது, தாயை விட்டு மகனை வன்புணர்வு கொள்ளச் செய்தது.
இதெல்லாம் எதற்கு? வீரப்பன் எப்படின்னா வெளில வந்துருவாருன்ற ஒரு இதுக்காகவா?
அட்டூழியப்படை ஆசைகளை தீர்த்து கொள்வதற்காக. வீரப்பனார் இந்த மஸ்ராண்டியை எங்கே பிடிக்க போனாங்க?
ம். அவருக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை.
வெண்ண பயலுக.
இதெல்லாம் இவங்க செயல்முறைப்படுத்தணுன்ற பண்றது. ம்.
என்னன்னா அம்மையார் ஜெயலலிதா அனைத்து அதிகாரத்தையும் கொடுத்துட்டார், என்ன வேணாலும் பண்ணிக்கோ.
என்னாலும் பண்ணு. ம்.
இன்னும் உயிரோடு தான் அந்த உருவங்கள்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் வெக்கத்திலும் வெக்கம். இந்த தேவாரம்னு ஒரு அயோக்கிய பேர் இருக்கான் தமிழ்நாட்டில், ஒரு மொன்ன மாதிரி முடிச்சு வைக்கிருக்கான். சதாசிவம் கமிஷனால் கை நீட்டி குற்றம் சாட்டப்பட்ட ஒரு கொடூரக்காரன். அவன்லாம் இன்னும் உயிரோடு வாழ்கிறானே, அனுபவிச்சு சாகிறதுக்கு தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்.
ம். ம். ம்.
தங்கமான ஒரு அம்மா பெரிய தண்டாவில் வீட்டு வேலைக்கு கூட்டிகிட்டு போகிறவங்க கூட்டிகிட்டு போய் ஒண்டே வச்சு
ம்.
அணு அணுவாக சித்திரை செய்த அயோக்கியன் தான் இந்த தேவரான். சாட்சி இருக்குது, கொண்டாந்து நிப்பாட்டுவேன். அணு அணுவாய் ரசித்து ரசித்து கெடுத்தவன். இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நிவாரணம் வேண்டி வாட்ஸ்அப்பில் இத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சதாசிவம் கமிஷன் குற்றவாளிகள் யார் என்பதை கை நீட்டி சொன்னது. கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னது. எத்தனை கோடி?
5 கோடி
5 கோடி நிவாரணங்களை அவர்களுக்கு உடனடியாக கொடுக்கணும். 20 வருஷத்துக்கு முன்னாடி.
முன்னாடி.
அதே 20 வருஷம் கழிச்சு அந்த 5 கோடிக்கு இன்னைக்கு பேரம் நடக்கிறது. எப்படி இது சாத்தியம்?
ம்.
100 கோடி ரூபாய் அந்த மக்களுக்கு ஒதுக்கி உரிய நிவாரணத் தொகையை உரியவர்களிடம் சேர்க்கணும். இதில் இங்கே அங்கே என்ன பிரச்சனை நடக்குதுன்னு நான் சொல்லிடுறேன். இந்த தொகை வருதுல்ல, இதுக்கே அங்கே ஏஜெண்டுகள் இருக்கான்
ம். பங்கு பிரிக்கிறதுக்கு இந்த பணத்தை.
பங்கு பிரிக்கிறதுக்கு. அந்த பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்கல்ல, பெரிய தண்டாவில் ராஜாமணி, கதிரேசன் ஒரு தம்பி இருக்கான்.
ம். நேரடியா. ஆ. ம்.
அவங்க தாத்தா பேர். அவங்க குடும்பம்லாம் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஓ.
அந்த கதிரேசனுடைய அந்த பங்காளி வகையராக்கள் அவங்கெல்லாம் லம்பாடிகள் சமூகத்தை சார்ந்தவர்கள்.
ம்.
அவங்க பேரெல்லாம் விட்டுட்டாங்க, எழுதவே இல்லை.
ம்.
இப்பொழுதுதான் அவர்களுக்கு வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது, விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 25-30 ஆண்டு கால போராட்டத்திற்கு பிறகு. அவங்களாம் ஒத்த பைசா போய் சேரலைங்க.
ம். இல்ல, இவங்க கணக்கு பண்ணது பார்த்தா 28லேருந்து 30 பேர் அந்த மாதிரி தான் சொல்றாங்க.
நூற்றுக்கணக்கான பேர்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
ஆனால் உண்மையாகவே பாதிக்கப்பட்டவருடைய பேர்கள்லாம் இதில் இடம்பெறல. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
ம்.
இந்த அவங்க வந்து அங்கே முருகேசன் ஒருத்தர் இருக்கான் அந்த பகுதிகளில், சமூக சேவகருங்கிற பேரில்.
ம். ஆ.
இவங்கெல்லாம் யார் தனக்கு காசு தர்றாங்களோ அவங்க பேரை எழுதி கொடுத்துருக்கான். பாதிக்கப்பட்டவருடைய பட்டியல் இன்னும் முழுசாக எடுக்கப்படவில்லை.
நடந்ததே ஒரு கொடுமை. அதை விட கொடுமையை செஞ்சிட்டு இருக்கு.
இன்னைக்கும் வந்த தொகையெல்லாம் இவங்க ஆட்டையை போடுறது, கொஞ்சம் கொடுத்துட்டு கொஞ்சம் எடுத்துக்கிறது.
ம். ம்.
இவங்கெல்லாம் அங்கே நிறைய பேர் அப்படி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பத்திரிகையாளரும் சுற்றுறான் அந்த மாதிரி.
பணம் கிடைச்சாலும் சொற்ப காசுகள் தான் அவங்களுக்கு போகும்.
கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு.
ஆ.
அது யாருக்கு தெரியுமில்ல? அவனுக்கு வேண்டப்பட்டவன், அவனுக்கு உறவினர்கள்.
ஓகே.
இப்படி தான் அங்கே பட்டியல்லாம் எழுதப்பட்டிருப்பதாக அங்கே இருக்கிற, இப்போ நீங்கள் பெரிய தண்டாவுக்கு மைக் எடுத்துகிட்டு போனீங்கன்னா குமுறக்கூடிய மக்கள் ஏராளமான பேர். நாங்களாம் இவ்வளவு கணவனை இழந்திருக்கிறார்கள், மனைவியை இழந்திருக்கிறார்கள், பிள்ளைகளை இழந்திருக்கிறார்கள்.
ம்.
அவ்வளவு சம்பவம் அங்கே நடந்திருக்கு. ஆனால் அவர்களுக்கெல்லாம் போதிய நிவாரணங்கள் ஒத்த பைசா கூட போகலை. இவர்கள் ஒதுக்கிய தொகை ஆரம்ப காலத்தில் 5 கோடி ஒதுக்கி இருந்ததை கொடுத்திருந்தால் கூட ஏதோ பெரிய தொகையாக இருந்து அன்னைக்கு கொஞ்சம் சமாளிச்சுப்பான். இன்னைக்கு 25 வருஷம் கழிச்சு அதே 5 கோடி ரூபாய் என்றால் தமிழ்நாடு அரசு வெக்கங்கெட்ட அரசாக நடைபெற்று கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இதில் முறையான தெளிவான பாதிக்கப்பட்டவருடைய பட்டியல் வரலங்க.
ம்.
அதாங்க பிரச்சனை.
ம். ம்.
இப்பங்க
இல்ல, அன்னைக்கு பாதிக்கப்பட்டவங்க இன்ன வரைக்கும் தொடர்ந்து அந்த வேதனைகள்ல வந்து மீள முடியாம தான்.
நீங்கள் நடமாடும் பிணங்களாக அந்த ஒரு அம்மா இருக்காங்க, நீங்கள் போங்க பெரிய தண்டாவில், அந்த அம்மாவை இப்போ பார்த்தாலும் அவ்வளோ அழகாக இருப்பாங்க, அந்த முகக்கலை.
ச்சே. ம். ம்.
ஆனால் அவர்கள் இளமையாக இருக்கும்போது எப்படி இருந்திருப்பாங்கிறத கற்பனை செய்ய முடியாத அளவு இருக்கும். ஆனால் அந்த அம்மாவெல்லாம் விட்டுருக்கவே மாட்டானுங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை கல்லுக்கு சேலை கட்டி கட்டி முடிச்சிட்டா கூட அழகாக இருக்கிறதே இந்த பெண் என்று கல்லையே கற்பழிக்கக்கூடிய மோசமான அயோக்கிய கூட்டம் தான் அதிரடிப்படை என்கிற அட்டுழியப்படை.
ம். இப்படி நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா இவங்க தேடுதல் வேட்டையில ஈடுபட்ட மாதிரி இல்ல, பாலியல் வேட்டையில ஈடுபட்ட மாதிரி தான்.
இல்லை இல்லை, தேடுதல் வேட்டை தான்.
ம்.
வீரப்பனாரை தேடலை.
ஓகே.
அவங்க தேடினதெல்லாம் இந்த மாதிரி பெண்களையும் தினந்தோறும் அதான் வேலை.
பெண்களை தினந்தோறும் நம்ம இந்த மாதிரி அனுபவிக்கணும்.
காட்டுக்குள்ளே மான் அடிக்க வேண்டியதுங்க.
ஆ.
கொண்டாந்து ஒரு இடத்துல உட்கார வச்சு நல்லா சாப்பாடு சாப்பிட்றாங்க. அவனுக்கு எப்படி சும்மா கிடக்கும்? அவன் என்ன பண்ணுவான்? பொண்டாட்டி பிள்ளையை விட்டு விட்டு ஒருத்தன் திருநெல்வேலிக்காரனாக இருப்பான், அதிரடிப்படை அட்டுழியப்படையில் உள்ளவன்.
ம்.
ஒருத்தன் கன்னியாகுமரி மாவட்டத்துக்காரனாக இருப்பான். பொண்டாட்டி பிள்ளையை பார்க்குறதுக்கு ஒரு மாதம் 2 மாதத்துக்கு ஒரு முறை தான் அவன் அனுப்புவான். அதிரடி அவன் எப்படி இருப்பான்?
இல்ல, அதுக்குன்னு அப்பாவி பெண்களை.
அது அதான் அரசாங்கம் அனைத்து அதிகாரம் கொடுத்துருக்குல்ல. அது அப்பாவியன். இவனுக்கு தேவை என்ன தேவை? நான் முதவே சொன்னேன், கல்லுக்கு சேலை கட்டிட்டா கூட அதையே கற்பழிச்சுவாங்க அவங்க.
ம். இல்ல தோழர், தமிழக காவல்துறை நம்மளோட தமிழ் சொந்தங்களை நம்ம இப்படி பண்றோமே அந்த.
அந்த உணர்வெல்லாம் போலீஸ்க்கெல்லாம் நீங்கள் பார்க்கவே முடியாது.
ம்.
எல்லா போலீஸுக்குமே நான் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறேன். யாராவது 100ல் 2 பேர் 3 பேர் ஐயோ நம்ம இனமுலோ நம்ம பொண்ணுலோன்னு பார்ப்பான்.
ம்.
இதை நான் தான் சொல்லிட்டேன் முதவே, காம கொடூரப்படை அதிரடிப்படை இல்லை.
ஒன்றையும் விடலைங்க. நீங்கள் பருவத்துக்கு வராதுக்கு முன்னாடியே பச்சிளம் குழந்தை திருமணம்லாம் நடந்திருக்கு இவங்களுக்கு பயந்துக்கிட்டு.
ஓகே. இல்ல அந்த மக்கள் அந்த டைம்ல எப்படி தினம்தோறும் பயந்துட்டு இருந்திருப்பாங்க. இந்த செய்திகள் இப்படிலாம் கேட்டு நடக்கும்போது வீரப்பனார்
ஒன்று தெரியுமா உங்களுக்கு? இவங்க காட்டுக்குள்ளே தேட மாட்டாங்க, ஊருக்குள்ளே தான் தேடுவாங்க நினச்சி பொதுமக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கூட்டம் கூட்டமாக காட்டுக்குள்ளே போய் தலைமறைவாக வாழ்ந்தாங்க.
ம்.
காட்டுக்குள்ளே சமைச்சு சாப்பிட்டுட்டு
ம்.
அதற்கு பதிலடியெல்லாம் வீரப்பனார் கொடுத்த அடியெல்லாம் சாதாரண அடி அல்ல.
இந்த மாதிரி குற்றங்கள் நடக்குது, நம்ம எந்த வித தப்புமே செய்யாத பெண்கள் பாதிக்கப்படுறாங்களேன்றதுக்காக.
அவர் அடித்த அடி இவங்க பெரிய அடி. அதில் தான் நிறைய பேர் சேர்த்தான் போலீஸ்காரன் போகிறான்.
ம். ஆ.
அது கர்நாடக போலீஸ் வெறி கொண்டு அடித்தார்.
ம்.
என்னன்னா மாதேஸ்வரமலை சித்திரவதை கூடத்தில் இவர்கள் நடத்திய மிக மிக மோசமான கேவலமான அப்படியே அதாவது பதறுகிற நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபட்டார்கள். பார்த்து கொண்டிருந்தது மாதேஸ்வரமலை திருத்தலம்.
ம்.
கதற கதற கற்பழித்த வரலாறுகள். சார், படுக்க போட்டுவிட்டு மேலே ரோலரை விட்டு உருட்டுவாங்களாம். எனக்கு நேர்ந்த குடும்பத்தில் ஒன்றே ஒன்று சொல்லவா?
ம்.
ரெண்டு கையையும் மேலே கட்டிட்டான், இப்படி கால் ரெண்டையும் அகட்டி கட்டிட்டான்.
ம்.
நான் பறவை மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்கேன். இங்கேருந்து கீழேருந்து தண்ணியை பீச்சி அடிப்பான். இடுப்பில் நானே ஒரு 40 கிலோ தான் வெயிட் இருந்திருப்பேன் அப்போது.
ம். அந்த டைம். ம்.
50 கிலோ கல்லை கட்டி தொங்க விட்டு கொடுமை தான். எப்படி இருக்கும் அது?
அப்பா.
எனக்கு நடந்த கொடுமைகளில் ஒன்றை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீரப்பனை காட்டு, மசுருக்கு காட்டுறோம். இவ்வளவு மோசமான சித்திரவதைகளை உருவாக்கிய, நான் கேட்குறேன், நிவாரணம் கொடுக்குதுல அந்த அரசு, ஏன் அதிகாரிகளை கைது பண்ணலை?
ம். இன்னும்
நிவாரணம் எதற்காக கொடுக்குறீங்க? பாதிக்கப்பட்டதால். யாரால் பாதிக்கப்பட்டது?
இந்த காவலர்களால் தான்.
அந்த காவலர்களுக்கு ஏன் தண்டனை கொடுக்கல?
ம்.
வாச்சாத்தியில் கற்பழிச்சா இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் போய் மேல்முறையீடு பண்ணிக்கிட்டு நிற்கிறானுங்க அயோக்கிய பயலுக. அப்படியே கண்டந்துண்டமாக சுடணும் அவங்களெல்லாம், அணு அணுவாக சுட்டு வீழ்த்தணும் அவங்களெல்லாம்
இப்போ காவலர்கள்னா என்ன வேணா பண்ணலாம், எத்தனை பேர் வேணா கற்பழிச்சிடலாம்.
பண்ணலாம். அப்போ
ம்.
மரியாதைக்குரிய நீதிமன்றங்கள் இதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் கொடுக்கிற இந்த நீதிமன்றங்கள், அரசுகள், பாதிப்பு கொடுத்தவனுக்கு எந்த தண்டனையும் இல்லையே என்பதுதான் மக்களுடைய ஏக்கமாக என்றும் இருக்கிறது.
இந்த நிவாரணம் கூட தேவையில்லை.
தேவையில்லை, அவங்க அந்த மக்கள் அதை விரும்பலை.
ம்.
என்னை சீரழிச்சவன் என்ன உயிரோடு இருக்கிறானையா? பெசநகர் பீச்சுக்கு ஓரத்தில் மாட மாளிகையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் ஒருத்தன் அயோக்கியன், தேவாரங்கிறவன்.
தோழர், இவங்கெல்லாம் குற்றம் செஞ்சவர்கள்லாம் நல்லா வாழ்ந்துட்டு வராங்க. இந்த அணு அணுவான சித்திரவதைகளால் பாதிக்கப்பட்டவங்க இப்போ எப்படி இருக்கிறாங்க? அவங்களோட வாழ்வியல் முறை நம்மள மாதிரியான வாழ்வியல் முறையில தான் இயங்குதா?
அதான் மோசமாக.
ம்.
நீங்கள் முதவே நீங்கள் ஒரு கேள்வி வச்சிங்க, இந்த அரசு வந்து என்ன செஞ்சுருக்கு, வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்கணும்.
ம்.
வெண்ணப்பயிலுக அந்த மக்களை வாழ்வாதாரத்தை போய் பாருங்கள். மலை கிராமத்தில் எப்படியெல்லாம் வசிக்கிறாங்கங்கிறத போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்.
சார், தேன் வலித்து வர்ற விற்று அதில் வர்ற வருமானத்தில் சோறு திங்கிறான், சோறு திங்கலை களின்றான்.
இருளர் மற்றும் சோழகர் கட்டமைப்பை சார்ந்த சமூகங்கள் காட்டுக்குள்ள தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் உடுத்த உடை இல்லாமல் பொங்கலுக்கு கொடுக்குற வேட்டி சேலையை கிழித்து புருஷனும் பொண்டாட்டியும் கட்டிட்டு வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் என்ன இருக்குது சார்? இங்கே
இந்த காலகட்டத்திலையும் இப்படி இயங்கிட்டு இருக்கு.
இருக்காங்க, இயங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆக இன்றைக்கு நீதிமன்றத்தை தலைவணங்குகிறோம். கொடுக்க சொல்லி உத்தரவிட்டிருக்கிற இந்த நீதிமன்றம் இன்னும் கூடுதல் தொகையாக ஒரு 25 கோடியாவது தயவு செய்து ஒதுக்குங்க.
ம்.
100 கோடி ஒதுக்கி கொடுக்கணும் அந்த மக்களுக்கு. சாராயம் குடிச்சு சேர்த்தவனுக்கு 10 லட்சம் உடனே கொண்டே கொடுத்தீங்கல்ல. வாழ்வை சிதைத்த இந்த அரசு அதிகார போக்குடையவர்கள் சிதைந்து போய் கிடக்கிற மக்களுக்கு ஏதாவது செய்யணும்ல. எந்த அரசிற்கும் அக்கறை இல்லாமல் அருகதையற்ற அரசாக இருக்கிறது. ஆகையால் நிவாரணங்களை உடனடியாக இந்த அரசு அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கூடுதலாக வழங்க வேண்டும். இன்னும் ஒரு 3.25 கோடி தான் மிச்சம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. 1.19 கோடி தான் கொடுத்துருக்காங்க. கூடுதலாக கொடுக்க வேண்டும் இந்த அரசு. அது திருட்டு மாடல் ஆட்சி செய்யாதுன்னு எனக்கு நம்ம நல்லாவே தெரியும். நிச்சயமாக செய்ய மாட்டார்கள். இவர்களுக்கு என்ன இருக்குது?
ம்.
அவன் என்ன யோசிப்பான், அந்த திருட்டு மாடல் ஆட்சி அதிமுக ஆட்சியில் நடந்ததுக்கு நான் ஏன் கொடுக்கணும்,
கொடுக்கணும் அந்த ஒரு எண்ணத்துல தானே.
இப்படியெல்லாம் இருக்குது. அதிமுக ஆட்சியில் தப்பே நடக்கல, நாங்கள் ஏன் கொடுக்கணும், எப்படி இருக்குது இந்த கதை? அவங்க அப்படி சிந்தனை பண்ணுறாங்க, இவங்க இப்படி சிந்தனை பண்ணுறாங்க. பாதிக்கப்படுவது, நடுத்தருவில் நிற்பது நம் தேச மக்கள். ஆகையால் பாதிப்பு உண்மையிலேயே அடைந்தவர்களை மீண்டும் பட்டியல் எடுத்து அங்கே இடைத்தரகர்கள் நிறைய பேர் சுற்றுறான் இதுக்காகவே. அதுக்கு தான் ஒருத்தனை சொன்னேன், முருகேசன் ஒருத்தனை சொன்னேன், அவெல்லாம் இடைத்தரகர்.
ம். ம்.
இந்த இடைத்தரகர்களை ஒழித்து விட்டு உண்மையாகவே பாதிக்கப்பட்டவர்களை அரசு கணக்கெடுத்து உரிய நிவாரணங்களை அறிவிக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து.
பல கேள்விகளை எழுப்பியிருக்கீங்க இந்த வழக்கில். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்றது. மிக்க நன்றி.
நன்றி.